கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் கடிதம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். பொதுவாக இந்த வார்த்தையை எங்கே சொல்லுவார்கள், எங்கே எழுதுவார்கள் என்று சொன்னால், விசுவாசிகள் மரித்ததற்கு பின்பதாக கல்லறையிலே எழுதப்படுகிற, அதிகமாக பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை இது. நல்ல போராட்டம், Good Fight. இந்த சமூகத்தில் எத்தனையோ விதமான போராட்டங்கள் நடைபெறுகின்றன. அரசியல் கட்சிகள் போராட்டங்களை ஆளுங்கட்சிக்கு எதிராக நடத்துவார்கள். கம்பெனி நிர்வாகத்திற்கு எதிராக பணியாளர்கள் போராட்டம் நடத்துவார்கள். ஒரு சில காரியங்களை சீர்தூக்குவதற்காக கல்லூரிகளிலோ பள்ளிகளிலோ மாணவர்கள் போராட்டங்கள் நடத்துவார்கள். விவசாயிகள் போராட்டத்தை நடத்துவார்கள். இது எல்லாம் அவருடைய ஆதங்கங்களை வெளிப்படுத்துகிற ஒன்றாய் காணப்படுகிறது. இந்த போராட்டம் நல்ல போராட்டமா என்று சொன்னால், அந்த போராட்டத்தை சந்திக்கிற மக்கள் கூறுகிற வார்த்தை, எதிரானவர்களுக்கு எதிராய் நாங்கள் நிற்கிறோம், நீதி நியாயம் கிடைக்க நாங்கள் நிற்கிறோம். ஆனால் இந்த போராட்டங்கள் எல்லாமே சுயம் சார்ந்தது, சுயம் சார்ந்தது. ஆனால் பவுல் சுயத்தை வெறுத்த ஒரு மனிதர். பவுல் சுயத்தை வெறுத்த ஒரு மனிதர் சொல்லுகிற வார்த்தை, I fought a good fight. நான் நல்ல போராட்டத்தை போராடினேன். இன்றைக்கு விசுவாசிகளாய் வருகிற மக்கள் இந்த உலகத்துல அந்தகாரத்தின் சக்திகளுக்கு எதிராக ஆன்மீகம் தருகிற மேன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படியாக தீய சக்திகளுக்கு எதிராய் போராட வேண்டிய மக்களாய் காணப்படுகிறோம். அதைத்தான் பவுல் எப்பொழுது இறைவனால் பிடிக்கப்பட்டாரோ அது முதற்கொண்டு செய்ய ஆரம்பித்தார். நமக்கு நன்றாக தெரியும், தாமஸ் ஆல்வா எடிசன் என்பவர் மின் விளக்கை கண்டுபிடித்தவர். பல்வேறு சோதனைகளை செய்தார். 2000வது சோதனையிலே தான் அந்த விளக்கை கண்டுபிடித்து முடித்தார். ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியம். இன்றைக்கு நாம் ஒரு சுவிட்சை போட்ட உடனே லைட் எரிந்து மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் அதற்காக அவர் பல முறை பல முறை பல முறை அவர் பரிசோதனைகளை நடத்தி 2000வது சோதனையிலே வெற்றி பெற்றார். ஒரு நிருபர் அவரை பார்த்து கேட்டார், நீங்கள் 2000வது பரிசோதனையிலே வெற்றி பெற்றீர்கள். 1999 முறை நீங்கள் தோல்வி அடைந்த பொழுது உங்களுடைய மனநிலை எப்படி என்று கேட்டார். அத்தனை தோல்விக்கு அப்புறம் தானே வெற்றி என்பதை அந்த நிருபர் கேட்டார். அவர் சொன்னார், நான் ஒருபோதும் தோல்வி அடையவில்லை. இந்த வெற்றிக்கான பரிசோதனைகளை மேற்கொண்டே வந்தேன், அவ்வளவுதானே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை என்று சொன்னார். அன்புக்குரிய விசுவாசிகளே, இறைவனோடு வாழ்கிற நல்ல போராட்டம் நமக்கு ஒரு சோதனை, பரிசோதனை களம். அந்த பரிசோதனை களத்துல இறைவனை நோக்கி பயணிக்கிறேன், இறைவனோடு தங்க வேண்டும், இறைவனுடைய நாமத்தை மையப்படுத்த வேண்டும் என்று பயணிப்போம் என்று சொன்னால் இவையெல்லாம் சோதனை காலங்களே, நல்ல போராட்டங்களே. பவுல் அதில வெற்றி கண்டவர். நீங்களும் நானும் வெற்றி காண பயணிப்போம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். நல்ல போராட்டத்தை போராடின பவுலை நாங்கள் நினைவு கூறுகிறோம் சுவாமி. இந்த உலகத்துல எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு கர்த்தாவே, அவற்றை ஜெயிக்க வலிமையை நீர் தாரும் சுவாமி. உம்மை நோக்கி பயணிக்கிற வாழ்க்கையில நாங்கள் வெற்றி பெற உதவி செய்யும், வழிநடத்தும். இந்த நேரத்திலும் கூட கர்த்தாவே, எங்களுடைய தேசத்து திருச்சபைகளுக்காக அதன் தலைவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். பல்வேறு விதமான சோதனைகளை அவர்கள் சந்திக்கும் பொழுது வெற்றி கொள்ள உதவி செய்யும், அவர்களை பலப்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.